என் அன்பு உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். இன்று 23/11/2025 ஞாயிற்றுக்கிழமைங்க. இன்று நட்சத்திரம் பார்த்தோம் அப்படின்னா இன்று மாலை 6:57 வரைக்கும் நமக்கு மூல நட்சத்திரத்தில் தனுசு ராசியில சந்திர பகவான் பிரவேசிப்பார். அதன் பிறகு பூராடம் நட்சத்திரம் தனுசு ராசியில சந்திர பகவான் பிரவேசிக்கக்கூடிய நாள். இந்த நாள் நேத்திர ஜீவன் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நேத்திரம் பொறுத்த வரைக்கும் இன்று நாள் முழுவதும் பார்வை இல்லை. ஜீவனை பொறுத்த வரைக்கும் இன்று நாள் முழுவதும் அறவாழ்க்கை. இன்று நாள் சுபகாரியம் செய்ய 40% உகந்த நாள். இன்று நாள் சுபகாரிய முகூர்த்த நாள் வேறு. ரொம்ப சுபகாரியம் செய்யக்கூடிய அற்புதமான நாளாக இந்த ஞாயிற்றுக்கிழமை நமக்கு அமைஞ்சிருக்கு. இந்த ஞாயிற்றுக்கிழமை அப்படின்னாலே பித்திருக்களுடைய கிழமை அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது சூரியனுடைய கிழமை. சூரியன் யாரு? தந்தை கிரகம். தந்தை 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 வழி கிரகம். அப்போ உங்களுடைய தந்தை வழியில் இருக்கக்கூடிய ஏதாவது சொத்து பிரச்சனை இருந்தாலும் சரி, சகோதர பிரச்சனை இருந்தாலும் சரி, இல்லை பூர்வீக சொத்து பிரச்சனை இருந்தாலும் சரி, இப்படி முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் இல்லாதனாலையும் அவங்களுடைய திதி கொடுக்காம, சில இடங்களில் திதி கொடுக்காம அந்த கர்ம வினைகளை நம்ம சந்திச்சுட்டு இருப்போம் இல்லையா? சொல்லுவாங்களே, முன்னோர்களுடைய கர்ம வினை இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க ஜாதகத்தை பார்த்து. அப்படி இருந்தாலும் சரிங்க, இந்த ஞாயிற்றுக்கிழமையில கோதுமையால் செய்யப்பட்ட ரொட்டி சப்பாத்தி பசு மாட்டுக்கு தானம் கொடுங்க. அப்படி கொடுக்கறதுனால முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் நமக்கு பரிபூரணமா கிடைக்கும். அது மட்டும் இல்லைங்க, இந்த மாதிரி தந்தை வழியில் இருக்கக்கூடிய சிறு சிறு பிரச்சனைகள், பெரும் பெரும் பிரச்சனைகள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, இதை நீங்க தொடர்ந்து செஞ்சு வரும்போது, ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் தொடர்ந்து செஞ்சு வந்துட்டு இருக்கும்போது இந்த மாதிரி கர்ம வினைகளும் பாவ வினைகளும் உங்களுக்கு நிவர்த்தியாகும். முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் மட்டும் இல்லைங்க, சூரிய பகவானுடைய அருளும் பரிபூரணமா கிடைக்கும். இதனால உங்க உடல் ஆரோக்கியமும் சீராக இருக்கும். நன்றி.